ஆஹ் இந்த திருப்புகழை இப்ப நான் வந்து கீரவாணி ராகத்துல பாடி காமிக்கிறேன்.
உம் ஆராதனராடம் பரத் மாராதுசவாளம் வனத்து மாவாகன மாமல்திரத்து மடலாலும் ஆராதனராடம் வரத்து மாராதுசவாளம் வனத்து மாவாகன மாமல்திரத்து மடலாலும் ஆராதச மாமண்டபத்தும் வேதாகமம் ஓதும் தலத்தும் மாமேரித மாமிந்தனத்து மருளாதே. ஆரார் தசமாமண்டபத்தும் வேதாகமமோதும் தலத்தும் மாமேரிதாமிந்தனத்து மருளாதே. நீராழக நீர்மல் ஜனத்த நீடாரக வேதண்டமத்த நீநானரவேரின்றி நேர்க்க நியமாக நீராழக நீர்மல் ஜனத்த நீடாரக வேதண்டமத்த நீநானரவேரின்றி நேர்க்க நியமாக நீவாவென நீ எங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த மூர்த்தி தரவேணும். நீராழக நீர்மல் ஜலத்த நீட்டாரக வேதண்டமத் நீநானரவேரின்றி நேர்க்க நியமாக நீவாவென நீ எங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த மூர்த்தி தரவேணும்.
வீராகர சாமுண்டி சக்கர பாராகண பூதங்களீக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேத முறையோ வென்றரற்ற ஆகாச கபாலம் பிளக்க வேர் மாமர மூலம் தரித்து வடவாளும் வாராகரமேழும் குடித்து மாசூரோடு போரோ பருத்து வானாசன மேலும் துணித்த கதிர்வேலா வானாடரசாளும் படிக்கு வாவாவென வாவென்றழைத்து வானோரிதாபௌ தவிர்த்த பெருமாளே. நீராழக நீர்மல் ஜல தனிதாரக வேதண்டமத்த நீ நானர வேரின்றி நீர்க்க நியமாக நீவாவென நீ எங்கழைத்து பாராவர ஆனந்த சேதி நேரே பரமானந்த மூர்த்தி தரவேணு.
என்று இந்த அளவில் இந்த உரையை முடித்துக்கொண்டு அடுத்த வாரம் வேறு ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரே பிதா ச ஸ்வபுத்ரா அபராதம் சஹேதேன கிம் தேவசேனாதிநாத ஹம்சாதிவாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹிம் மகிஷா கோபிராமணேபியோ சமஸ்தி நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.